செய்கூலி சேதாரம் கால்குலேஷன்ஸ் வந்து போடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஸோ அதுக்கான வீடியோ தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். மெயினா வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு கடையிலையும் ஒவ்வொரு மாதிரி செய்கூலி செய்வாங்க.
ஸோ மூணு மெத்தட்ல போடுவாங்க. கோல்ட் ரேட்டு சேதாரம் GST, gold rate stone rate சேதாரம் GST, gold rate stone rate சேதாரம் செய்கூலி ஜிஎஸ்டி. இந்த மாதிரி மூணு மெத்தட்ல கால்குலேஷன்ஸ் போடுவாங்க. ஸோ அதை தான் நான் இங்கே போட்டிருக்கேன். வாங்க பார்க்கலாம்.
Hi friends, welcome to Gold and Money Savings video. இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, நகைக்கோட செய்கூலி சேதாரம் கால்குலேஷன்ஸ் வந்து போடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஸோ அதுக்கான வீடியோ தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். மெயினா வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு கடையிலையும் ஒவ்வொரு மாதிரி செய்கூலி சேதாரம் கால்குலேஷன்ஸ் போடுவாங்க. ஸோ நான் வந்து 3 டைப்ஸ் வந்து எழுதி வச்சிருக்கேன். நீங்க பாருங்க, உங்களுக்கு கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து நீங்க நகை எடுக்க போறீங்க, அது ரெடி கேஷ்ல எடுக்க போறதுனால ஓகே, சீட்டு போட்டு எடுக்க போறதுனால ஓகே. இப்போ நீங்க சீட்டு போட்டு எடுக்க போறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு இவ்வளவு பர்சன்டேஜ் ஆஃபர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா நீங்க எடுக்கிற நகை வந்துட்டு அதை விட அதிகமா இருக்கும். அதுக்குள்ளன்னா நீங்க வந்துட்டு கட்ட வேண்டிய அவசியம் இல்லை. மேபி அதிகமா இருந்துச்சுன்னா அதுலயும் நீங்க பேரம் பேச வேண்டிய அவசியம் இருக்கும். அவங்க சொல்லுவாங்க, நாங்க உங்க சீட்டுக்கு ஆஃபர் கொடுத்துருக்கோம், பேலன்ஸ் இத்தனை பர்சன்டேஜ் தான், பரவாயில்ல, அதுலயும் ஒரு 1% 2% லெஸ் பண்ணுங்க அப்படின்னு. இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து பாத்தீங்கன்னா நான் ஒரு 25%ல ஒரு ஆன்டிக் ஜுவல்லரி இப்போ இதுவே வச்சுக்கோங்களேன், ஒரு 25%ன்னு வச்சுக்கோங்க. எனக்கு வந்துட்டு ஒரு 15% கொடுத்துருக்காங்கன்னா பேலன்ஸ் ஒரு 10% கிட்ட நான் கட்டணும். ஆனா அந்த 10%லயும் என்னால எவ்வளவு பேச முடியுமோ அந்த இதை பேசி ரெடியூஸ் பண்ணி நீங்க வாங்க பழகிக்கோங்க. சீட்டு போட்டிருந்தாலும் சீட்டு போடல டைரக்டா 25%னா கொஞ்சம் அதிகமாவே பேரம் பேசுங்க. ஸோ இதுக்கு கம்மியாகவும் இதுக்கு அதிகமாகவும் பேரம் பேச சொல்றேன்னு நினைக்க வேண்டாம். நமக்கே தெரியும் இது வந்து ரொம்ப அதிகமா இருக்கு. 10%ன்றதுக்கும் 25% ஃபுல்லா கட்டுறதுக்கும் வித்தியாசம் நமக்கு தெரியும். ஸோ அப்படி இருக்கும்போது நீங்க பேரம் பேசுறதையும் முதல்ல எடுத்தோடனே ஆரம்பிக்கிறது கொஞ்சம் அதிகமாவே ஆரம்பிச்சீங்கன்னா தான் அவன் வந்துட்டு அந்த லெவலை விட கொஞ்சமாச்சும் கரெக்டா கொடுப்பான். நம்ம எடுத்தோடனே ஒரு 1% குறைங்களே, 2% குறைங்கன்னு சொல்லிட்டு பேரம் பேசுறதுல மட்டும் அப்படி பேசாதீங்க. எடுத்தோடனே ஒரு 4-5% குறைச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அவன் அவ்வளவு கண்டிப்பா நம்ம சொல்றதை பண்ண மாட்டான். பட் அதுல இருந்து ஒரு 3% குறைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நம்ம 1%ன்னு சொன்னோம்னா அதுல ஒரு சின்ன வாக்குவாதம் பண்ணிட்டு டக்குன்னு குறைப்பான். ஆனா நீங்க 5% சொன்னீங்கன்னா அவன் ஒத்துக்கவே மாட்டான். பட் அதுல இருந்து என்ன பண்ண முடியுமோ அதை அவன் பண்ணி கொடுப்பான். ஸோ அதனால பேரம் பேசுறதுக்கு நீங்க வந்து பழகிக்கோங்க. ஸோ நிறைய பேர் அதை பண்றதே கிடையாது. எப்படிக்கா அது போய் கடையில சங்கட்டமா இருக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் எனக்கு மெசேஜ் வந்துச்சு. ஸோ நான் என்ன சொல்றேன்னா, நம்ம வந்து அமௌண்ட் கொடுத்து நகை எடுக்க போறோம். ஸோ நம்ம காசு வந்து அதிகமா வீணாகாம இருக்கிறதுக்கு தான் அந்த பேரம் பேசுறது ஒரு விஷயம் நம்ம பண்றோம். இதுல சங்கடப்படுறதுக்கும் ஒண்ணுமே கிடையாது. எங்க வீட்லயுமே என் ஹஸ்பண்ட் அப்படிதான் பண்ணுவாரு. போன உடனே என்ன அமௌண்ட் சொல்றாங்களோ அந்த அமௌண்ட்டை கொடுத்துருவாரு. எவ்வளவு வேஸ்டேஜ் சொல்றாங்களோ அவ்வளவு வேஸ்டேஜையும் கட்டிட்டு நகை எடுப்பாங்க. ஸோ அது எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. அதனால மோஸ்ட்லி நகை எடுக்கிறதுக்கு மட்டும் நான் அவங்கள அனுப்புறதே கிடையாது. எனக்கே தெரியாம என்னோட பர்த்டே வெட்டிங் டேக்கு வந்து சர்ப்ரைஸ் பண்ணணும் அப்படின்றதுக்காக எடுக்கும் போதே வந்துட்டு சர்ப்ரைஸா கொடுக்குறாங்கன்றதுக்காக சந்தோஷமா இருக்கும். அவங்க கொடுக்குற பொருள் மேல சந்தோஷமா இருக்கும், அவங்க காட்டுற பாசத்து மேல சந்தோஷமா இருக்கும். பட் வந்துட்டு அவங்களோட பில்லு கொண்டு வந்து கொடுப்பாங்க இந்தா அப்படின்னு சொல்லிட்டு அதை பார்க்கும்போது அவ்வளவு இரிட்டேட்டிங் ஆகும். ஏங்க அப்படி அப்படின்ற மாதிரி இருக்கும். ஸோ அந்த அளவு வந்து பேரம் பேசவே மாட்டாங்க, அப்படியே எடுத்துட்டு வருவாங்க.
இந்த மாதிரி பண்றதுனால எவ்வளவு தூரம் லாஸ்ன்றது சில பேத்துக்கு தெரியாது. ஸோ நம்ம வந்து ஒரு நகை எடுக்க போறோம் அப்படிங்கிற பட்சத்துல ஸோ வீட்டில் இருக்க லேடிஸ் வந்து பார்த்துட்டு கரெக்டாக பேரம் பேசி எடுக்கிறதுக்கு வந்துட்டு கொஞ்சம் பழகிக்கோங்க. பழகிட்டாதான் நீங்க வந்து அதை கத்துக்கிட்டீங்கன்னா உங்க ஹஸ்பண்ட்டை சொல்லிக் கொடுக்கும்போது அவங்களே உங்களுக்கு சர்ப்ரைஸ் பண்ணும்போது அந்த மாதிரி எடுக்கிறதுக்கு அவங்களுக்கு தோணும். ஸோ எப்பயுமே வந்துட்டு வேஸ்டேஜ் மட்டும் அவங்க சொல்றதா அப்படியே எடுக்காதீங்க. அந்த மாதிரி எடுத்தீங்கன்னா கண்டிப்பா 100% நான் சொல்றேன் உங்களுக்கு லாஸ் தான். ஸோ அதனால வேஸ்டேஜ் ஒரு பர்சன்டேஜ் அப்படின்னு சொல்லும்போது அதுல இருந்து நம்ம எவ்வளவு தூரம் குறைக்க முடியுமோ அவ்வளவு தூரம் குறைங்க. எடுத்த உடனே வந்து நீங்க அவங்க கிட்ட ஒரு 1% குறைக்கிறாங்க, இல்ல என்ன கொஞ்சம் குறைங்க அப்படின்னு கண்டிப்பா பண்ணுவாங்க. நீங்க வேணா பாருங்களேன், ஒரு எஸ்டிமேட் பார்க்கும்போது நான் நிறைய என்னோட பில் காட்டியிருக்கேன். 28ல இருந்து 25, 23, 20 அப்படியெல்லாம் கொண்டு வந்து நான் குறைச்சிருக்கேன். ஸோ எடுத்த உடனே இப்போ வந்து 28 இருக்குன்னா அவங்க வந்துட்டு 27 சொல்றாங்க. ஓகே மேம் குறைச்சிட்டோம் மேம் அப்படின்னா அதை அக்செப்ட் பண்ணாதீங்க. திரும்ப இதெல்லாம் இல்லை எனக்கு முடியாது, எனக்கு ஒரு 20ஆச்சும் கொடுங்க அப்படின்னும் போது 25 கொடுங்க அப்படின்னீங்கன்னா அவன் 25 கொண்டு வந்து நிப்பாட்டிட்டு விட்டுருவான். ஆனா நான் என்ன பண்ணுவேன்னா ஒரு 28 அப்படின்னு சொல்றாங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்துட்டு எனக்கு 20 கொடுங்க அப்படின்னு சொல்லுவேன். அவன் முடியவே முடியாதுன்னு சொல்லிட்டு 25 கொண்டு வருவாங்க, அப்புறம் 23 கொண்டு வருவாங்க. அப்புறம் அவனால முடியும் அப்படிங்கிற பட்சத்துலதான் அந்த 20, 22 அவ்வளவுதான். அதுக்கும் மேல நம்ம குறைக்கவே முடியாது, குறைச்சாலும் அவங்களுக்கு லாஸ்ங்கிற மாதிரி தான் பேசுவாங்க. ஸோ அதனால வந்துட்டு எவ்வளவு தூரம் குறைக்க முடியுமோ அதை மேக்சிமம் லெவல்ல வந்து பேரம் பேசி குறைக்கிறதுக்கு பாருங்க. ஸோ நகை எடுக்கும்போது இந்த ஸ்டோனுக்கான ரேட்டையும் கண்டிப்பா நீங்க பார்த்து எடுக்கணும். ஏன் சொல்றேன்னா எப்படி நம்ம வந்துட்டு வேஸ்டேஜுக்கு பேரம் பேசுறோமோ அதே மாதிரி ஸ்டோனுக்கும் வந்து பாத்தீங்கன்னா நீங்க ரேட் வந்து கோல்ட் ரேட் போடாம ஸ்டோனுக்குன்னு தனி ரேட் வந்து ஒவ்வொரு கடையிலயும் ஒவ்வொரு மாதிரி வச்சிருப்பாங்க. பட் அந்த கடையில என்ன வந்து ஸ்டோன் ரேட் இருக்கோ அந்த ரேட்டை போட சொல்லுவாங்க. ஸோ ஸ்டோன் ரேட்டும் கோல்ட் ரேட்டும் வேற வேறங்க. அதை கண்டிப்பா நீங்க புரிஞ்சுக்கணும். நீங்க எடுக்கிற தங்கம்னா இப்போ நான் காட்டிட்டு இருக்க ஜுவல்லரியில ஸ்டோன் இருக்கு. ஸோ இந்த ஸ்டோனுக்கு சேர்த்து இப்போ வெயிட் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 50 கிராம்னா 50 கிராம் வந்துட்டு எனக்கு போடக்கூடாது. 50 கிராம்ன்றப்போ 49, 48 அந்த மாதிரி போடணும். பேலன்ஸ் இருக்க 1 கிராம் வந்துட்டு ஸ்டோனா இருக்கும். அந்த குட்டி குட்டி ஸ்டோனோட மொத்த வெயிட் வந்து 1 கிராம் இருக்குன்னா இப்போ 1 கிராம் நான் இந்த இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா 5800 ரூபா கட்டுறேன்னா ஸ்டோனுக்கு வந்துட்டு 1 கிராம் இருக்கு அப்படின்னா ஒரு 4000 ரூபாய் 3000 ரூபாய் அந்த ரேஞ்சில தான் நான் கட்டணும். ஸோ வித்தியாசம் உங்களுக்கு இதுல தெரிஞ்சுக்கணும். அதனாலதான் சொல்றேன், மொத்தமா 50 கிராம் இருக்குன்னா 50 கிராமுக்கும் போட்டாங்கன்னா அப்ப அந்த 1 கிராமுக்கு 2000 ரூபாய் 3000 ரூபாய் நீங்க எக்ஸ்ட்ரா கட்டுறீங்க, ஸ்டோனுக்கும் சேர்த்து எக்ஸ்ட்ரா கட்டுறீங்க. ஸோ அதை வந்து நீங்க பாத்துக்கணும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஸ்டோன் அதிகமா இருக்குன்னா உங்களுக்கு அதிக கிராம்ஸ் தான் போடணும் ஸ்டோனு, ஓகேவா? இப்ப வந்து 50 கிராம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன் மொத்த வெயிட் இருந்தது, அதுல வந்து ஸ்டோன் வந்து பெரிய பெரிய ஸ்டோன் இருக்கு அப்படின்னா உங்களுக்கு 2 கிராம் 3 கிராம்னு போடணும்.
அதை விட்டுட்டு கம்மியா போட்டாங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன ஆகும்னா, இப்ப ஸ்டோன் இப்ப வந்து நான் சொன்ன மாதிரி 2 கிராம் குறைக்கணும். அதிகமா ஸ்டோன் இருந்துச்சுன்னா 2 கிராம் குறைக்கணும். ஆனா 1 கிராம் தான் குறைச்சிருக்காங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து 49 கிராம் ஆயிரும். அப்போ 1 கிராம் வந்து பாத்தீங்கன்னா கோல்டோட ஆட் பண்ணி உங்களுக்கு இன்னும் கோல்டு ரேட் வந்துட்டு அதிகமாக தான் நம்ம அமௌண்ட் கட்டுற மாதிரி இருக்கும். இதுவே 2 கிராம் போட்டாங்கன்னா 48 கிராமுக்கு தான் நம்ம கோல்டு ரேட் போடுறோம். கோல்டு ரேட்டு பொதுவா அதிகம், ஸ்டோனோட ரேட்டு கம்மி. அப்ப 2 கிராம் அவங்க போட்டாங்கன்னா ஸ்டோனோட ரேட்டு கம்மியாயிரும், அமௌண்ட் அவங்களுக்கு தான் லாஸ். நமக்கு வந்து பாத்தீங்கன்னா தங்கம் வந்து அதிகமா கட்டுறதுனால நமக்கு லாஸ் அப்படி வரும். ஸோ எப்பயுமே வந்துட்டு ஸ்டோன் வந்து நீங்க பாருங்க, இவ்வளோ ஸ்டோன் இருக்கு, ஆனா நீங்க போட்டிருக்கிறது 1 கிராம் தான் போட்டிருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேளுங்க. இல்ல ஸ்டோன் வந்து பிரிச்சு காட்டவும் முடியாது, ஏன்னா செட் பண்ணிட்டாங்க. பட் நமக்கு பார்க்கும் போதே தெரியும்ல, நான் அப்படிதான் எனக்கு இது வந்து 1 கிராம் போட்டாங்க, அப்புறம் நான் பேசி 1,900 போட்டாங்க எனக்கு இந்த ஸ்டோனோடது. அதுவே முடியவே முடியாதுன்னு சொன்னாங்க. இல்ல 2 கிராம்னாலும் இருக்கும், நீங்க வந்து இதுல வந்துட்டு என்கிட்ட அதிகமா வாங்குறீங்க அப்படிங்கிற மாதிரிலாம் நான் பேசிதான் எனக்கு இந்த ஹாரம்க்கு வந்து பாத்தீங்கன்னா எனக்கு 1,900 கிட்ட ஸ்டோனுக்கு போட்டாங்க. கோல்டுக்கு வந்து வேற மாதிரி போட்டாங்க. ஏன்னா இதுக்கு ரேட்டு வேற, இதுக்கு ரேட்டு வேற. ஸோ அதனால கன்ஃபியூஸ் ஆகாம நீங்க வந்துட்டு ஸ்டோன் ரேட் வந்துட்டு கம்மியாகவும் கோல்டு ரேட் வந்துட்டு அன்னைக்குள்ள கோல்டு ரேட்டுக்கும் கால்குலேஷன்ஸ் பண்ண சொல்லுங்க. ஸோ ஸ்டோன் வேல்யூ வந்து எப்படி பார்க்கணும்னா நம்ம பார்க்குற பார்வையை வச்சுதான் நான் கணிச்சு சொன்னேன். இது வந்துட்டு நீங்க போட்டுக்கிறது 1 கிராம் இருக்காது, இவ்வளவு ஸ்டோன்ஸ் இருக்கு, கண்டிப்பா 2 கிராம்ஸ்னாலும் இருக்கும் அப்படிங்கிறத நான் சொன்னேன். ஸோ அப்படி விட்டும்போது தான் 1,900 போட்டாங்க எனக்கு. ஸோ அதனால வந்துட்டு நான் கொஞ்சம் அமௌண்ட் கம்மியா கட்டினேன். ஸோ இந்த விஷயமும் இங்க இருக்கு, இதையும் நீங்க மெயினா பாத்துக்கணும். கால்குலேஷன்ஸ் பண்ணும்போது நகை எடுக்கும் போது கண்டிப்பா பாத்துக்கணும்.
வந்து பாத்தீங்கன்னா நீங்க நகைக்கடையில போயிட்டு கோல்டு எடுக்கிறீங்க அப்படின்னா எப்படியெல்லாம் எடுக்கணும், எந்த மாதிரி எடுக்கக்கூடாது அப்படிங்கிறத நான் சொல்லிட்டேன். இப்ப நகைக்கடையில போயிட்டு நீங்க ஒரு 5 சவரன் எடுக்கிறீங்க அப்படின்னா அதுக்கு எப்படியெல்லாம் கால்குலேஷன்ஸ் போடுவாங்க அப்படிங்கிறத நான் சொல்றேன். ஸோ இந்த மெத்தட்ல நீங்களும் கால்குலேஷன்ஸ் போட பழகிக்கோங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளான மெத்தட் தான். நகை எடுக்கிறது தான் நமக்கு பெரிய கஷ்டம். ஏன் அப்படி சொல்றேன்னா, நமக்கு பிடிச்சதை எடுத்துடணும்னு நினைப்போம். ஆனா அந்த பிடிச்சதை எடுக்கிறதுக்கு முன்னாடி அது நமக்கு செட் ஆகுமா, அது கரெக்டா தான் இருக்கா, அது கழுத்துல போட்டா கம்ஃபர்டபுளா இருக்கா, இந்த மாதிரி விஷயங்களை பார்த்துட்டு எடுக்கணும். டக்குன்னு பிடிச்சிருக்குன்றதுக்காக எடுக்க முடியாது. ஸோ நகை எடுக்கிறது வந்து ரொம்ப கஷ்டம். பில் போட்டு அந்த கால்குலேஷன்ஸ் போடுறது ரொம்ப ரொம்ப ஈஸி. ஸோ அதனால நீங்க அதை தெரிஞ்சுக்கோங்க. கண்டிப்பா எல்லாருமே தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு விஷயம் வந்துட்டு நகை கால்குலேஷன்ஸ். இது தெரியாம நீங்க போய் நகை எடுக்கிறீங்கன்னா கண்டிப்பா உங்களை ஈஸியா ஏமாத்திடுவாங்க. ஸோ அதை மட்டும் நீங்க புரிஞ்சுக்கோங்க. இப்போ வந்து நான் எக்ஸாம்பிளுக்கு 5 சவரன் போட்டிருக்கேன். ஒரு சவரன்றது வந்து பாத்தீங்கன்னா 8 கிராம். ஸோ 1000 மில்லிகிராம்ன்றது 1 கிராமு. ஸோ ஒரு சவரன்ன்றது வந்து பாத்தீங்கன்னா 8 கிராம். ஸோ 8, இப்போ நம்ம 5 சவரன் எடுக்க போறோம்னா ஒரு சவரன் 8னா 5 சவரன் வந்து பாத்தீங்கன்னா 40 கிராம். ஸோ நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது பேசிக்கா வந்துட்டு ஒரு நகையை நம்ம செலக்ட் பண்ணிட்டோம், இதுதான் ஃபைனல் அப்படின்னா கோல்டு ரேட், அன்னைக்கு கோல்டு ரேட்டு என்ன இருக்கோ அதை நீங்க பார்க்கணும். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா சேதாரம், அந்த நகை நம்ம பிடிச்சிருக்க நகை வந்துட்டு பாத்தீங்கன்னா எத்தனை பர்சன்டேஜ் வேஸ்டேஜ் சொல்றாங்க அப்படிங்கிறத பார்க்கணும். ஜிஎஸ்டி வந்துட்டு as usual 3% தான் போடுவாங்க. ஸோ அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது, 3% தான்.
ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சேதாரம் நான் வந்து 15% போட்டிருக்கேன். மேபி உங்களால் பேரம் பேச முடிஞ்சுச்சுன்னா 10க்கு கொண்டு வரலாம். அந்த மாதிரி நீங்கள் கொண்டு வந்தீங்கன்னா இது உங்களோட திறமைன்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ அப்படி தான் நம்ம வந்து எடுக்கணும். இப்போ நான் 15% வச்சு உங்களுக்கு கால்குலேஷன்ஸ்க்காக சொல்ல போகிறேன். ஸோ இது வந்து ஃபர்ஸ்ட் மெத்தடு. நம்ம வந்து ஒரு கடைக்கு போகிறோம்னா நமக்கு பிடிச்ச நகையை செலக்ட் பண்ணிட்டு கோல்டு ரேட் பார்க்கணும், சேதாரம் பார்க்கணும், ஜிஎஸ்டி பார்க்கணும். இப்படி ஒரு கால்குலேஷன்ஸ் போடுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கோல்டு ரேட்டு, ஸ்டோன் இருந்துச்சு, நமக்கு பிடிச்சிருக்க நகையில வந்து ஸ்டோன் இருந்துச்சுன்னா ஸ்டோனோட மதிப்பு எப்படி போடுறாங்கன்றதை பார்க்கணும். சேதாரம், ஜிஎஸ்டி, இது ஒரு கால்குலேஷன்ஸ். அடுத்து பார்த்தீங்கன்னா கோல்டோட ரேட் போடுவாங்க, ஸ்டோன் ரேட்டும் போடுவாங்க. ஸ்டோன் வச்ச நகை எடுத்திருந்தீங்கன்னா சேதாரம் போடுவாங்க, செய்கூலியும் போடுவாங்க, ஜிஎஸ்டியும் போடுவாங்க. இப்படியும் வந்துட்டு சில கடைகளில் போடுவாங்க. ஸோ மூணு மெத்தட்ல போடுவாங்க. கோல்டு ரேட்டு, சேதாரம், GST, gold rate, stone rate, சேதாரம், GST, gold rate, stone rate, சேதாரம், செய்கூலி, ஜிஎஸ்டி, இந்த மாதிரி மூணு மெத்தட்ல கால்குலேஷன்ஸ் போடுவாங்க. ஸோ அதை தான் நான் இங்கே போட்டிருக்கேன், வாங்க பார்க்கலாம். இப்போ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் மெத்தட் வந்துட்டு நான் என்ன சொன்னேன், கோல்டு ரேட்டு, சேதாரம், ஜிஎஸ்டி. இப்போ நம்ம எடுத்துக்கிறது 40 கிராம், 5800 போட்டோம்னா 2,32,000. இந்த மதிப்பு வந்து எங்கேயுமே சேஞ்ச் ஆகாது. ஃபர்ஸ்ட் ஒனுக்கும் சேஞ்ச் ஆகாது, செகண்ட் ஒனுக்கும் சேஞ்ச் ஆகாது, தேர்ட் ஒனுக்கும் சேஞ்ச் ஆகாது. ஸோ வந்து கோல்டோட மதிப்பு அப்படியே தான் இருக்கும். என்ன விஷயங்கள் சேஞ்ச் ஆகும்னா இந்த சேதாரம் அப்படிங்கிறது சேஞ்ச் ஆகும். ஸ்டோன் ரேட் வரும்போது அது ஆட் ஆகும்போது ஜிஎஸ்டி அமௌண்ட் சேஞ்ச் ஆகும். ஸோ செய்கூலி வரும்போது அதை ஆட் ஆகும்போது ஜிஎஸ்டியில சேஞ்ச் ஆகி டோட்டல் அமௌண்ட்ல சேஞ்ச் ஆகும். மற்றபடி பார்த்தீங்கன்னா கோல்டோட ரேட்டு எல்லாத்துக்கும் இதே அமௌண்ட்டு தான் இருக்கும். இப்போ இங்கே 15% இருக்கு அப்படின்னா அடுத்துள்ளதுக்கு நீங்கள் 15% போடும்போது அதே வந்து வேஸ்டேஜ் அமௌண்ட்டு தான் வரும். பட் வந்து நீங்கள் ஒரு 18% போடும்போது அது மட்டும் தான் டிஃப்ரெண்ட் ஆகும். ஏன்னா அது வந்து சேதாரம் அதிகமாக சொல்லியிருக்காங்க, அதனால. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா 5800 நம்ம 5 சவரன் எடுக்க போகிறோம். 5 சவரன் 8 கிராம், ஒரு சவரன் 8 கிராம் சொன்னேன். 5 சவரன்ங்கிறது 40 கிராம். அப்போ 5800 இன்ட்டு 40 கிராம் போட்டோம்னா ஒரு கிராம் வந்து பார்த்தீங்கன்னா 5800, 40 கிராம் போட்டோம்னா 2,32,000 ரூபா வருது. ஸோ இன்ட்டு 15% சேதாரம். இந்த கோல்டு மதிப்புக்கு தான் இந்த கழிவுகள் போகுது. அதாவது சேதாரங்கிறது வேஸ்ட் அப்படிங்கிறது. ஸோ நான் உங்க நகையை செஞ்சதுக்கு இவ்வளவு எனக்கு சேதாரம் ஆயிருக்கு அப்படிங்கிறது சொல்றாங்க. ஸோ 15% போடும்போது 34,800 ரூபாய் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நகையை செஞ்சதுக்கு, நீங்க எடுத்த நகையை செஞ்ச 40 கிராமுக்கு வந்துட்டு இவ்வளோ அமௌண்ட்டு சேதாரம் ஆயிருக்கு, இந்த அமௌண்ட்டை நீங்க தான் கட்டணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம மேலேயே அவங்க செஞ்சதுக்கான கூலியை வந்து போடுறாங்க அப்படிங்கிறத வச்சுக்கலாம். ஸோ 15% சேதாரம் போட்டோம்னா 34,800 ரூபாய். இது ரெண்டையும் ஆட் பண்ணீங்கன்னா 2,66,800 ரூபாய் வரும். இன்ட்டு 3% ஜிஎஸ்டி. இந்த ஜிஎஸ்டின்றது நம்ம கவர்மெண்ட்டுக்கு கட்டுற வரி. ஜென்ரல் கவர்மெண்ட்டு, ஸ்டேட் கவர்மெண்ட்டு ரெண்டு பேத்துக்குமே நம்ம வரி கட்டுறோம். ஒவ்வொருத்தவங்களுக்கும் 1.5%, 1.5%, ரெண்டையும் சேர்த்து 3%. ஸோ 3% கட்டும் போது ரெண்டையும் ஆட் பண்ணும்போது 2,74,800 ரூபாய்.
804 ரூபாய் வருது. 2,74,804 ரூபாய் வருது. இது ஒரு கால்குலேஷன்ஸ். இப்படி தான் நான் வந்து நகை எடுத்துட்டு வருவேன். ஸோ டைரக்டா போறேன் அப்படின்னா கோல்டோட மதிப்பு போட்டு வெறும் சேதாரம் மட்டும் போட்டுட்டு டைரக்டா ஜிஎஸ்டி போட்டு வருவேன். ஸ்டோன் இருந்துச்சுன்னா ஸ்டோனோட மதிப்பை ஆட் பண்ணுவேன். அது வந்து அடுத்த மெத்தட்ல சொல்றேன். ஸோ இப்படி ஒரு கால்குலேஷன்ஸ் இருக்கும். இது உங்களுக்கு ஈஸியா புரிஞ்சிருக்கும். ஸோ சேம் அதே இதுதான், வேற எதுவுமே கிடையாது. 5800 இன்ட்டு 40 கிராம் போட்டோம்னா 2,32,000 அதே அமௌண்ட் தான் வரும். கோல்டு மதிப்பு மாறாது. கோல்டு மதிப்பு எப்படி மாறும்னா, நீங்க இங்க 40 கிராம் இருக்கிற இடத்துல இங்க 41 கிராம்னா கோல்டோட மதிப்பு மாறும். சேமா இருக்கும்போது கோல்டு மதிப்பு மாறாது. ஸோ 15% வேஸ்டேஜ் போட்டோம்னா 34,800. இது ரெண்டையும் ஆட் பண்ணோம்னா 2,66,800. இது வந்து பாத்தீங்கன்னா நீங்க எடுத்திருக்க நகைக்கு ஸ்டோனோட வேல்யூ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அமௌண்ட் போடுவாங்க. அதை இதுல ஆட் பண்ணோம்னா 2,70,800. நான் எக்ஸாம்பிளுக்கு தான் 4000 ரூபான்னு போட்டிருக்கேன். நீங்க எடுக்கிற ஸ்டோனை பொறுத்து இருக்கு. ஸ்டோனுக்கு வந்து பாத்தீங்கன்னா அவங்களே மதிப்புன்னு ஸ்டோன் ரேட்டுன்னு அந்த கால்குலேஷன்ஸ் பட்டியலில் போட்டுருவாங்க. அந்த மாதிரி போட்டுருப்பாங்க. நான் பில்லை வேணா உங்களுக்கு காட்டுறேன், என்கிட்ட பில்லு இருக்கு, நான் காட்டுறேன். ஸோ இது ரெண்டையும் ஆட் பண்ணும்போது 2,70,800. இது ஆட் பண்ணி ஜிஎஸ்டி போடுவாங்க. 3% ஜிஎஸ்டி வந்து பார்த்தீங்கன்னா 8,124 ரூபாய். ஸோ இங்கே 3% ஜிஎஸ்டி எவ்வளோ வச்சு 8,004 ரூபாய். ஸோ இங்கே ஸ்டோனோட மதிப்பை நீங்கள் ஆட் பண்ணனால என்னாச்சு, 8,124 ரூபாய், 120 ரூபாய் எக்ஸ்ட்ரா ஆயிடுச்சு. ஸோ டோட்டல் அமௌண்ட் எவ்வளோ, 2,78,924 ரூபாய் வருது. ஸோ இப்போ வந்து உங்களுக்கு ஒரு முக்கியமான விஷயம் சொல்றேன். 2,32,000 ரூபாய் கோல்டோட மதிப்பு. வேஸ்டேஜ் வந்து பாத்தீங்கன்னா இந்த தங்கத்துக்கு தான் வேஸ்டேஜ் போகுது, ஸ்டோனுக்கு வேஸ்டேஜ் கிடையாது. அப்படிங்கிற பட்சத்துல இந்த ஸ்டோனை வந்து பாத்தீங்கன்னா வேஸ்டேஜ், அதாவது சேதாரத்துக்கு அப்புறம் தான் நீங்க ஆட் பண்ண வைக்கணும். நிறைய கடைகள் என்ன பண்றாங்கன்னா இந்த அமௌண்ட்டை இதோடய ஆட் பண்ணி, அதாவது 2,32,000-தோட இந்த 4,000 ஆட் பண்ணி 2,34,000 ரூபாய்க்கு 15% வேஸ்டேஜ் அப்படின்னு போடுவாங்க. அப்படி போடக்கூடாது. ஏன்னா தங்கத்துக்கான சேதாரத்துக்கு தான் நம்ம வந்துட்டு அமௌண்ட்டு கட்டுறோம். நீங்க ஸ்டோனுக்கு சேதாரம்னு சொன்னாங்கன்னா அதை அக்செப்ட் பண்ணவே பண்ணாதீங்க. ஸோ எப்பயுமே வந்து கோல்டு மதிப்புல இருந்து வேஸ்டேஜை போட்டதுக்கு அப்புறம் அந்த அமௌண்ட்டை இதுல ஆட் பண்ணதுக்கு அப்புறம் திரும்ப வந்து ஸ்டோனோட மதிப்பை ஆட் பண்ண சொல்லுங்க. இதுல ஆட் பண்ணிட்டாங்கன்னா உங்களுக்கு இன்னும் வந்துட்டு இந்த வேஸ்டேஜ் அமௌண்ட்டும் அதிகமா வரும். ஸோ அதை புரிஞ்சுக்கோங்க. எப்பயுமே கோல்டு மதிப்பு, அதுக்கப்புறம் வேஸ்டேஜ், அது ரெண்டையும் ஆட் பண்ணதுக்கு அப்புறம் வர்றது அமௌண்ட்ல வந்துட்டு ஸ்டோனோட ரேட் ஆட் பண்ணணும். அதுல வர்றதை வந்துட்டு 3% ஜிஎஸ்டி போடணும். அந்த அமௌண்ட்டை வந்துட்டு டோட்டல் அமௌண்ட்டோட போடணும். 2,78,924 ரூபாய். இப்படி தாங்க கால்குலேஷன்ஸ் பண்ணணும். இது வந்து செகண்ட் மெத்தடு. இப்போ தேர்ட் மெத்தட் பார்த்தீங்கன்னா அதே இதுதான். 5800 போட்டிருக்கேன் ஒரு கிராமுக்கு, 40 கிராம் இருக்கு. ஸோ 40 கிராம் போட்டோம்னா 2,32,000 ரூபாய் வரும். இன்ட்டு 15% வேஸ்டேஜ். ஸோ 15% வேஸ்டேஜ் போட்டால் 34,800. இது ரெண்டையும் ஆட் பண்ணீங்கன்னா 2,66,800 ரூபாய் வருது. அதோட என்ன பண்ணணும்னா உங்களுக்கு சேதாரம் வந்து 15%ன்னு போட்டிருப்பாங்க. செய்கூலி சில கடைகள்ல போட தான் செய்வாங்க. அதாவது ஒரு கிராமுக்கு 100 ரூபா, 50 ரூபா அந்த மாதிரி போடுவாங்க. ஸோ நான் இதுல வந்து ரொம்ப கம்மியா போட்டிருக்கேன் 1000 ரூபான்னு சொல்லிட்டு.
ஒரு கிராமுக்கு 200 ரூபான்னு போட்டாலே 40 கிராமுக்கு எவ்வளோ செய்கூலி வரும்னு உங்களுக்கே தெரியும். ஸோ வந்து 2,66,800 ரூபாவோட மேக்கிங் சார்ஜ்னு சொல்லிட்டு, அதாவது செய்கூலின்னு சொல்லிட்டு ஒரு அமௌண்ட் போட்டிருப்பாங்க அந்த பட்டியலில் அந்த காலத்துல. ஸோ அந்த அமௌண்ட்டை இதில் ஆட் பண்ணணும். ரெண்டையும் ஆட் பண்ணீங்கன்னா இது வந்துட்டு பர்சன்டேஜில் சொல்ல மாட்டாங்க. இந்த மேக்கிங் சார்ஜ் செய்கூலியை வந்து பர்சன்டேஜில் சொல்ல மாட்டாங்க. கிராமுக்கு இவ்வளோ ருபீஸ், கிராமுக்கு 50 ரூபா, கிராமுக்கு 100 ரூபா அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லுவாங்க. சேதாரம் மட்டும்தான் 15% அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஸோ இது உங்களுக்கு புரிஞ்சுக்கணும். ஸோ சேதாரம் 15%றப்ப நம்ம கோல்டோட அமௌண்ட்ல இருந்துட்டு 15% போட்டால் சேதாரம் அமௌண்ட் வந்துடும். ஸோ 34,800 இது ரெண்டே ஆட் பண்ணோம்னா 2,66,800. அதில் வந்துட்டு உங்களுக்கு செய்கூலி போட்டாங்கன்னா அதை இதில் ஆட் பண்ணணும், போடலைன்னா இக்னோர் பண்ணிடுங்க. ஸோ இப்போ போட்டிருக்காங்க அப்படிங்கிற பட்சத்தில் போட்டோம்னா ரெண்டே ஆட் பண்ணோம்னா 1000 ரூபாய் போட்டிருக்காங்க, 2,67,800 ரூபாய் வருது. ஸோ இதுல இருந்து பார்த்தீங்கன்னா ஸ்டோன் அமௌண்ட்டுன்னு சொல்லிட்டு ஒன்று போடுவாங்க. நீங்கள் ஸ்டோன் வச்ச நகை எடுத்திருக்கீங்க அப்படின்னா அதுவும் போடுவாங்க. ஸ்டோன் அமௌண்ட்டு ஒரு 4000 ரூபாய் அப்படின்னா இதையும் ஆட் பண்ணிக்கணும், 2,71,800. இப்போ வந்துட்டு உங்களுக்கு 3% இது எல்லாமே ஆட் பண்ணிட்டு ஃபைனலாக மட்டும்தாங்க எப்பயுமே ஜிஎஸ்டி போடுவாங்க. ஸோ ஜிஎஸ்டி வந்துட்டு இந்த கோல்டு அமௌண்ட்ல இருந்து போடவே மாட்டாங்க. ஜிஎஸ்டி வந்து கோல்டு அமௌண்ட்ல இருந்துட்டு உங்களுக்கு ஸ்டோன் இருக்குன்னா ஸ்டோன் ஆட் பண்ணணும், மேக்கிங் சார்ஜ் இருக்குன்னா மேக்கிங் சார்ஜ் ஆட் பண்ணணும், சேதாரம் இருக்குன்னா சேதாரம் ஆட் பண்ணணும். ஸோ இவ்வளோத்தையும் ஆட் பண்ணி ஃபைனலாக ஒரு அமௌண்ட் வந்து இங்கே இருக்கும் பாருங்களேன், 2,71,800. இதில் தான் உங்களுக்கு 3% ஜிஎஸ்டி போடுவாங்க. இதுக்கு முன்னாடியும் எதுவும் ஆட் பண்ண மாதிரி இருந்துச்சுன்னா அதையும் ஆட் பண்ணிடுவாங்க. சில இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரோஸ் கோல்டு அந்த சம்திங் ஏதோ இருக்கும், அந்த மாதிரி ஐட்டம்லாம் எடுக்கும்போது அதுக்கு ஒரு சார்ஜுன்னு சொல்லிட்டு போடுவாங்க. அதையும் ஆட் பண்ணி எல்லாமே ஆட் பண்ணி ஃபைனலாக ஒரு அமௌண்ட் வந்து நிற்கும் பார்த்தீங்களா, அந்த அமௌண்ட்டுக்கு தான் 3% ஜிஎஸ்டி போடுவாங்க. இப்போ 2,71,800 ரூபாய் இருக்கா, அதுக்கு 3% ஜிஎஸ்டி போட்டால் 8,154 ரூபாய். இது ரெண்டையும் ஆட் பண்ணீங்கன்னா 2,79,954 ரூபாய். ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா செய்கூலி சேதாரத்துக்கான கால்குலேஷன்ஸ் 3 மெத்தடில் சொல்லியிருக்கேன். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு வந்து புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இதில் ஏதாச்சும் உங்களுக்கு டவுட் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் கீழே மெசேஜ் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன். ஸோ வந்து நிறைய பேர் கேட்டுட்டு இருக்கீங்க, ஏங்காப்பா வீடியோஸ் வந்து 2 டேஸ்க்கு ஒன்ஸ் தான் போடுறீங்க, என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு. கொஞ்சம் வீட்டில் வந்து உடம்பு சரியில்லை, பாப்பாவுக்கு முடியல. ஸோ இப்போ வந்து ஒரு ஃபீவர் வந்துட்டு இருக்கு. ஸோ அந்த மாதிரி இருக்கனால கொஞ்சம் என்னால் முடியல. ஸோ எனக்குமே மெல்ல மெல்ல வந்துட்டு தான் இருக்குது. நான் அதோட தான் சரி முக்கியமானது கேட்டுட்டு இருக்காங்க. செய்கூலியும் சேதாரம் கால்குலேஷன்ஸ் நான் ஆல்ரெடி போட்டிருக்கேன். பட் அதில் வந்து பார்த்தீங்கன்னா மேக்கிங் சார்ஜை ஆட் பண்ணி போட்டிருக்க மாட்டேன். ஒன்லி வந்துட்டு சேதாரம் மட்டும் வச்சு போட்டிருப்பேன். நான் ஏன் மேக்கிங் சார்ஜ் ஆட் பண்ணலைன்னா, நான் பீமால எடுக்கிறேன், இதுவரை எனக்கு மேக்கிங் சார்ஜ் போடலை. ஆனால் நான் அந்த குட்டி குட்டி கடைகள் எல்லாம் போய் எடுத்திருக்கேன். மேபி அம்மா கூட போய் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா நீங்கள் நல்லா நோட் பண்ணி பாருங்க, சின்ன கடைகளில் வந்துட்டு செய்குலியும் போடுவாங்க, சேதாரம் போடுவாங்க. ஸோ அந்த மாதிரியெல்லாம் இருக்கும். ஸோ பெரிய கடைகளில் மோஸ்ட்லி இப்போ வந்துட்டு போடுறது கிடையாதுன்னு நான் நினைக்கிறேன். ஸோ நான் எல்லா கடையிலையும் போய் எடுத்தது இல்லை, ஆனால் பீமால போடல. ஸோ உங்களுக்கு வந்துட்டு எதுலையாச்சும் வந்துட்டு செய்கூலி சேதாரம் போட்டிருக்காங்களா, சேதாரம் போடுவாங்க, செய்கூலி போட்டிருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு கால்குலேஷன்ஸ் பண்ணுங்க. நம்ம சப்ஸ்கிரைபர் வந்துட்டு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, தங்கமயில வந்துட்டு நகை எடுத்திருந்தேன், ஸ்டோனோட அமௌண்ட்டு கோல்டோட அமௌண்ட் மாதிரி ஈக்குவலாக போடுறாங்க. அதாவது கோல்டோட அமௌண்ட்டு இப்போ ஒரு கிராம் 5800ன்னு சொல்லியிருக்கேன்னா, இப்போ ஸ்டோனோட அமௌண்ட் வந்துட்டு ஒரு கிராம் வந்துட்டு ஒரு 3500, 4000 அந்த மாதிரி கூட வச்சுக்கலாம். ஆனால் அவங்க வந்துட்டு அதுக்கும் 5800ன்னு போட்டிருக்காங்க. ஸோ இதெல்லாம் ரொம்ப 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 மோசம். ஸோ இப்படி போட்டாங்கன்னா தயவு செய்து கேளுங்க. கேட்டால் அக்செப்ட் பண்ணலை அப்படின்னா வேற வழியில தலையெழுத்துன்னு சொல்லிட்டு அங்கே நகையை எடுத்துட்டு அதுக்கப்புறம் அந்த பக்கமே போகாதீங்க. ஸோ அப்படிதான் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு சில கடைகளில் வந்துட்டு போவேன், சீட்டு போட்டிருக்கேன். எக்ஸாம்பிளுக்கு ஸ்ரீகுமரன், அங்கே வந்துட்டு நகையெல்லாம் வந்துட்டு நம்ம குறை சொல்ல முடியாது. சீட்டு நம்ம போடும்போது ஒரு பேச்சு பேசினாங்க, போட்டு ஃபைனலைஸ் பண்ணி முடிக்கும் போது ஒரு வேற பேச்சா இருந்துச்சு. ஸோ அதனால நான் அங்கே வந்துட்டு இக்னோர் பண்ணிட்டேன். ஸோ இதுதான் நமக்கு அப்படின்னு கிடையாது. நமக்கு இதை விட்டால் நாலஞ்சு கடைகள், நாலஞ்சுன்னா எக்கச்சக்க கடைகள் இருக்கு. ஸோ அதில் எது பெஸ்ட்டோ அங்கே போயிட்டு நம்ம நகையை போட்டுக்கலாம். ஸோ அப்படி சூஸ் பண்ணி தான் நான் பீமாவில் போட ஆரம்பிச்சேன். ஸோ பீமாவுமே நிறைய பேர் வந்துட்டு எனக்கு சாட்டிஸ்ஃபை இல்லை அப்படின்றீங்க. ஸோ உங்களுக்கு எந்த கடை சாட்டிஸ்ஃபைவாக இருக்கோ அந்த கடைகளில் உங்களுக்கு எந்த மாதிரி வந்து பண்ணி கொடுக்குறாங்க, பேரம் பேசும்போதா இருக்கட்டும், இல்லை வந்துட்டு நீங்கள் ஸ்டோன் வச்சு எடுக்கும் போதா இருக்கட்டும், சீட்டு போடும் போதா இருக்கட்டும், கிஃப்ட் கொடுக்கறதா இருக்கட்டும், எது வந்து உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கோ ஸோ அந்த மாதிரி கடையை சூஸ் பண்ணிட்டு நீங்கள் போய் எடுங்க. எனக்கு ஹாப்பி தான். பட் நீங்கள் சீட்டு போட்டு எடுக்கிறது தான் பெஸ்ட்டு. இந்த மாதிரி ரெடி கேஷ் கொண்டு போய் எடுக்கிறதுனால நீங்கள் எவ்வளோ அமௌண்ட் லாஸ் ஆகுன்றதை மட்டும் பாருங்க. ஸோ ஒரு 5.5 சவரனுக்கே நான் போட்ட சிம்பிள், அதாவது 15% வேஸ்டேஜ் தான் போட்டிருக்கேன். இதுக்கே வந்து பார்த்தீங்கன்னா 34,800 ரூபா வருது. ஸோ அப்போ நீங்கள் எடுக்க போகிற நகைகள்ல எல்லாம் பார்த்தீங்க வேஸ்டேஜ் அதிகமாக இருக்கும்போது ரொம்பவே நீங்கள் வேஸ்டேஜை மட்டும் அதிகமாக கட்டுவீங்க. ஸோ இந்த 34,000க்கு கிட்டத்தட்ட நீங்கள் ஒரு அரை பவன், அந்த அரை பவனுக்குள்ளேயே நீங்கள் எடுத்துடலாம். அரை பவன் முக்கால் பவன் கிட்ட நீங்கள் எடுத்துடலாம். ஒரு சவரன் வந்துட்டு இப்பயே 50க்கு மேலே தாண்டி போகுது. ஸோ அப்படின்றப்போ ஒரு முக்கால் சவரன் கிட்ட நீங்கள் எடுத்துடலாம் 34,800 ரூபாய்க்கு. ஸோ இது வந்து வேஸ்ட் ஆகாமல் இந்த அமௌண்ட்டுக்கும் நீங்கள் தங்கம் எடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா நீங்கள் சீட்டு போட்டிங்கன்னா உங்களுக்கு லாபமாக முடியும். நீங்கள் சீட்டு போடாமல் எடுத்தீங்கன்னா எப்போ பார்த்தாலும் உங்களுக்கு நஷ்டம் தான். ஸோ அதனால் முடிஞ்ச அளவு சீட்டு போட்டு எடுக்கிறதுக்கு பழகிக்கோங்க. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா சிறுதுளி பெருவெள்ளம் மட்டும் தான். சிறு சிறு சேர்க்க போறீங்க, உங்களுக்கு பெரிய பெனிஃபிட்டோடு எடுத்துக்க போறீங்க. பட் நீங்கள் ரெடி கேஷ் கொண்டு போய் எடுக்க போகும்போது ரெடி கேஷாக ஒரு பெரிய அமௌண்ட் கொண்டு போறீங்க, அதில் பாதி அமௌண்ட்டு லாஸ் பண்ணிட்டு வருவீங்க. ஸோ அந்த விஷயங்கள்லாம் இருக்கு. ஸோ முடிஞ்ச அளவு சீட்டு போட்டு எடுக்கிறதுக்கு பழகிக்கோங்க நகையை. ஓகேவா? முடியலை, என்கிட்ட நிறைய காசு இருக்குது அப்படின்னா டெபாசிட் பண்ணி வச்சுட்டு ஆஃப்டர் 11 மந்த்து கழிச்சு நீங்கள் வேஸ்டேஜ் இல்லாமல் எடுக்கிற மெத்தடும் இருக்குது. ஸோ அதை சூஸ் பண்ணிக்கோங்க. சேதாரத்துக்கு மட்டும் நீங்கள் அமௌண்ட்டு பே பண்ணாதீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much. Bye.